தூத்துக்குடி மாநகரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு காவல்துறையுடன் இணைந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பகுதியைச் சேர்ந்த டிடிவி சேம்பர் பிரிக்ஸ் மற்றும் தாமஸ் ப்ளூ மெட்டல் குழுமம் சார்பில் உணவு, குடிநீர், போர்வை உள்ளிட்ட பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டன. தூத்துக்குடி மாநகரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு பல்வேறு தன்னார்வலர்கள் உதவி வருகின்றனர். இந்நிலையில் தூத்துக்குடி வடபாகம் காவல் ஆய்வாளர் ரத்தினவேல் பாண்டியன் மற்றும் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பகுதியைச் சேர்ந்த டிடிவி சேம்பர்ஸ் பிரிக்ஸ் மற்றும் தாமஸ் ப்ளூ மெட்டல் என்ற நிறுவனம் சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உணவு, குடிநீர், போர்வை, பெட்ஷீட், உடைகள், பெண்களுக்கு தேவையான பொருட்கள், சமையல் பொருட்கள் ஆகியவை நிவாரணமாக வழங்கப்பட்டது. அந்தந்த பகுதிக்கு சென்று நேரடியாகவே அவர்களுக்கு வழங்கினர். இதற்கு பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை சங்கர், நோபல், செல்வம் ஆகியோர் செய்திருந்தனர்.